அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே, அருள் அமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே, இருள் கடிந்து என்னுளம் முழுதும் இடம் கொண்ட பதியே, என்னறிவே என்னுயிரே எனக்கினிய உறவே, மருள் கடிந்த மாமணியே மாற்றறியா பொன்னே, மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கே, தெருள் அளித்த திருவாளா ஞான உருவாளா, தெய்வ நடத்தரசே நான் செய்மொழி ஏற்றருளே. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஆங்கில புத்தாண்டு திருநாள் வாழ்த்துக்கள். புதிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று பிறந்திருக்குது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாம் அனைவரும் புது வருடம் பிறந்திருக்கு. இனிமேல் நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதற்கு இறைவன் அருளும் குருவருளும் துணை இருக்கும் என்ற நம்பிக்கையோட நம்ம இந்த ஆண்டை அனைவரும் தொடங்குவோம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vadalur Sathyganasabai. இந்த வருட தைப்பூசத்துக்கு நம்ம என்ன மெசேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நிறைய யோசித்தேன். நம்ம நிறைய கதைகள் கேட்குறோம், நிறைய தத்துவங்கள் கேட்குறோம், நமக்கு எல்லாமே தெரியுது. நமக்கு வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் எல்லா சத்தியத்தையும் நம்ம படிக்கிறோம், கேட்குறோம், பார்க்குறோம். அது இன்றைய நவீன உலகத்தில், டிஜிட்டல் உலகத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கையில் இருக்கக்கூடிய அந்த கை கூடிய உள்ளங்கை நெல்லிக்கனி போல கூடிய அந்த அலைபேசியில் அனைத்து தகவல்களும் வந்து கொட்டுது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி உண்மை, இந்த சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் காடுகளுக்கும் மலைகளுக்கும் போய் தேடி அலைஞ்சு அந்த உண்மை சத்தியத்தில் சிறுதுளியை தான் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்னைக்கு நவீன உலகத்தில் இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கையில் இருக்குது, நமக்கு எல்லாமே தெரியுது. ஆனாலும் தெரிஞ்சாலும் அன்றைய இருந்த ஆரோக்கியம் இன்னைக்கு இருக்கானா இல்லை, அன்றைக்கு இருந்த மன நிம்மதி இன்னைக்கு இருக்கானா இல்லை. திருவள்ளுவர் சொல்றாரு, சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல். அழகா பேசலாம், படித்து சொல்லலாம், ஆனால் செயல்படுத்துதல் என்பதில் தான் வந்து மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்குது. சரி, இப்போ இன்றைக்கி நம்ம அற்புதமான நாள், வருடத்தினுடைய தொடக்க நாள். இன்றைக்கி நமக்கு என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளல் பெருமான் அருளிய இந்த சன்மார்க்கம், இந்த ஞான சபை, இந்த தர்மசாலை, வள்ளல் பெருமான் அருளிய இந்த திருவருட்பா, இதுதான் சிறந்த மெசேஜ். நான் உங்கள் அனைவருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம இந்த உண்மையை சத்தியத்தை தேடி எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய நூல்கள் படிக்கிறோம், நிறைய வேதங்கள் படிக்கிறோம். அஃப்கோர்ஸ் அதெல்லாம் தப்பு ரைட்டு, அந்த டிஸ்கஷனுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. பத்தொம்போதாம் நூற்றாண்டில் வந்த அற்புதமான ஒரு மகா ஞானி, நம்மளை பற்றி கவலைப்பட நம்ம குடும்பத்திலே இன்றைக்கி ஆள் இருக்காங்களான்னு தெரியல. ஆனால் பெருமான் இந்த தேகத்தோட வாழ்ந்த பொழுது தன்னுடைய சீடரான கல்பட்டையாவினுடைய மடியில் படுத்துக்கொண்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கல்பட்டையாவினுடைய தொடையில கூடிய வேட்டி நனையுது. குனிஞ்சு பார்க்குறாரு. நம்ம வள்ளல் பெருமானினுடைய அந்த கருணை கடலாகிய Ramalinga Swamy கண்கள்ல இருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஏன் ஐயா அழுகுறாங்கன்னு சொல்லி ஐயாட்ட கேட்குறாங்க. ஐயா நீங்கள் ஏங்க அழுகுறீங்கன்னு கேட்கும் பொழுது, இல்லை காணோ, இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்கள் எல்லாம் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கு காணும், இந்த துன்பம் எப்போ மாறப்போகுதுன்னு நமக்காக கண்களில் கருணை கண்ணீர் விட்டவர் தான் நம்ம வள்ளல் பெருமான். இப்படிப்பட்ட உண்மை சத்தியத்தை தெரிந்து கொள்ளாமல் நம்ம எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த வருடம் இந்த வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தயவு செய்து வடலூர் வாருங்கள். இது வரைக்கும் வந்ததே இல்லைன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூச jothi Dharsanam வரப்போகுது. அன்று வந்து அந்த ஏழு திரை நீக்கி jothi Dharsanam பார்த்து இங்கே நடக்கக்கூடிய சத்சங்க சொற்பொழிவுகள் ஐயாவோட கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொண்டு போகலாம். அற்புதமான வாய்ப்பு. ஏற்கனவே வந்துக்கிட்டு இருக்கீங்களா? மாதம் மாதம் பூச நட்சத்திரத்தில் இங்கே ஆறு திரை நீக்கி jothi Dharsanam காண்பிக்கப்படுது. வந்து jothi Dharsanam பாருங்க. அருட்பா படிங்க. திரு அருட்பா. வள்ளல் பெருமான் சொல்றாரு, வல்லால் உன்னை பாட பாட வாய் மணக்குதே, வஞ்ச வினைகள் எல்லாம் என்னை விட்டு ஓடி தலை வணங்குது என்றார். நாம் பிடித்த வினைகள் நம்மை விட்டு ஓட. அற்புதமான விஷயம் என்ன சொல்றார் பெருமான், டெய்லி திருவருட்பாவை படிக்கின்றார். அந்த திருவருட்பா கிடைக்கக்கூடிய இடம் இங்கே வடலூர் தான். வடலூர் வந்தீங்கன்னா அந்த திருவருட்பா கிடைக்கும். வேணா அந்த நூல்கள்லாம் நம்ம சன்மார்க்க அன்பர்கள், நம்மளுடைய வாலண்டியர் உங்கள் இல்லங்களுக்கே அனுப்பி கொடுக்குறாங்க. அதற்கான எண்கள் கீழே போகும் பாருங்கள். அப்போ இந்த வருடம், இனி வரக்கூடிய வருடங்கள் வந்து நல்லா இருக்கணும், என் வாழ்க்கையில் எல்லாமே அற்புதமாக நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், சாதிக்கணும், அதோடு சேர்த்து இந்த அருள், குருவருள், திருவருள் கிடைக்கணும்னா நான் அற்புதமான விஷயம் நான் சொல்கிறது, அனைவரும் வடலூர் வாருங்கள். சன்மார்க்கம்னு என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க, திருவருட்பாவை படிங்க. அடுத்தபடியாக மாதம் மாதம் வடலூர் அருகில் இருக்கக்கூடிய மேட்டுக்குப்பம்னு சொல்லுவாங்க. வள்ளல் பெருமான் அவர்களுக்கு சமாதி கிடையாது, மரணம் கிடையாது. இந்த தேகத்தை சுத்த பிரணவ ஞான தேகமாக மாற்றிக்கொண்டு வடலூர்லேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருவரையில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு தைப்பூச தினத்தில் இந்த தேகத்தை கரைத்து கொண்டார். இது எவ்வளோ பெரிய அதிசயம், எவ்வளோ பெரிய அற்புதம். அந்த இடம் இங்கேருந்து வெறும் சும்மா பக்கத்தில் கூப்பிடு தூரத்தில் இருக்குது. மாதம் மாதம் அந்த திருவரை தரிசன திருவரையில் போய் உட்காந்து அமைதியாக ஒரு அரை நாள், ஒரு நாள் இல்லை ஒரு மணி நேரம் தியானம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமான் சொன்ன சன்மார்க்க கருத்துக்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கடைபிடிக்க பாருங்கள். பெருமான் சொல்கிறார், ஜீவகாருண்யம், உங்கள் தொழில் நல்லா வரணுமா, உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியம் வேணுமா, உங்களுக்கு நினச்சது நடக்கலையா, ஜீவகாருண்யத்தை விரதமாக பிடிங்கன்னு சொல்கிறார்.
இதை விட சிறந்த பரிகாரம் எதுவுமே கிடையாது. நம்ம ஆயிரம் பரிகாரம் செஞ்சுட்டு உட்காந்துருக்கோம். வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த பசி தவிர்த்தல்ன்ற அந்த ஜீவகாரணிய விரதத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் துன்பம் வராதுங்கய்யா. அடுத்தபடியே குருவருள், திருவருள், இகலோக இன்பம், பரலோக இன்பம் அனைத்தும் தரக்கூடிய இடம் வடலூர். எனவே இந்த வருடத்தில் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் வள்ளல் பெருமான் தெரியும், Ramalinga சுவாமினா தெரியும், ஜோதி தரிசனம் காட்டுவாங்கன்னு தெரியும், அன்னதானம் எல்லாம் தெரியும். ஆனால் எல்லாரும் வாங்கினா இன்றைக்கி யார் யாரை கேட்டாலும் நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னு இந்த பொருளீட்டுவதிலேயே கால நேரத்தை நம்ம விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளோ சம்பாரித்து எவ்வளோ பணம் சேர்த்து குடும்பத்தை எவ்வளோ தான் காப்பாற்றினாலும் நாளைக்கு அந்த குடும்பம் நம்மளை காப்பாற்ற முடியுமா? இந்த பணம் நம்மளை காப்பாற்ற முடியும்னா முடியாது. எனவே தயவு செய்து மாதம் மாதம் வடலூர் வாருங்கள். நம்ம திருவண்ணாமலை vallalar மிஷன் சார்பாக இங்கே மாதம் மாதம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சத்சங்கம் நடத்துகிறோம், இலவச சித்த வைத்திய முகாம் நடத்துகிறோம், புத்தகங்கள் வர மக்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம். இந்த jothi Dharsanam வந்து பார்க்கறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நம்ம திருவண்ணாமலை vallalar மிஷன் சார்பாக ஏற்பாடு பண்ணித்தரோம். எனவே இந்த வருடத்திலேருந்து ஏற்கனவே சன்மார்க்கத்தில் இருக்கிறீங்களா, இனியும் சன்மார்க்கத்தை இருக பிடிங்க. இன்னும் வள்ளல் பெருமானாரை பற்றி தெரியாமல் இருக்கீங்களா, Ramalinga சுவாமின்னு என்னன்னு தெரியாது, வடலூர்னு என்னன்னு தெரியாமல் இருக்கீங்களா, தயவு செய்து வடலூர் வாங்க. ஐயா நூல்கள் எடுத்து படிங்க. நூல்கள் வேணுமா உங்கள் வீடுகளுக்கே நாங்கள் அனுப்பிச்சு வைக்கிறோம். அதற்கான தொடர்பேன்னு கீழே இருக்குது. எனவே இந்த வருடத்தில் நான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய செய்தியே வள்ளல் பெருமான்ற அந்த சன்மார்க்கம் தாங்க மெசேஜ். இதோட மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. வள்ளல் பெருமான் திருவடியையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடி யார் பிடிச்சிட்டாங்களோ, திருவருட்பாவை யார் தொட்டுட்டாங்களோ அவர்கள் வாழ்க்கையில் குருவருள் திருவருள் பெருமான் கூட சத்தியம் அவங்க கூட இருப்பார். நீங்கள் நினைச்சதை நடத்தி கொடுப்பார். இது எங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே வருது, நாங்கள் தினசரி அனுபவிச்சுட்டு வரோம். இது சத்தியமான உண்மையான வார்த்தை. இந்த சத்தியமான உண்மையான வார்த்தையை இந்த வருடத்திற்கான, இந்த நியூ இயருக்கான, இந்த புது வருடத்திற்கான செய்தியாக எடுத்துக்கொண்டு அனைவரும் திருவருட்பா ஓதுங்கள், வடலூர் வாருங்கள், சன்மார்க்கத்தை கடைபிடிங்கள் என்று கூறி இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Thiruarutprakasha vallalar பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். குருவே சரணம், குருவே துணை. அருளே சரணம், அருளே துணை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.